ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது வசனத்திற்கு நேராக நாம் கடந்து செல்வோம். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அனாதி சிநேகத்தால் உன்னை நான் சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். In English we can say like this, my love for you is an eternal. மனிதனுடைய அன்பு நிரந்தரமற்ற ஒரு அன்பு. ஒரு கணவன் மனைவியை எடுத்துக்கொள்வோமே. ஒரு கணவன் தன் மனைவியை நேசிக்கிறார், தன்னிடத்தில் இருக்கிற பொருட்களை கொண்டு தன்னுடைய அன்பை காட்டுவார். அதே போல் ஒரு தகப்பன் தாய் தன்னுடைய பிள்ளைகளை நேசிப்பதை அவர்களுக்கு நல்ல ஆடைகள் வாங்கி கொடுத்து, அல்லது அணிகலன்கள் வாங்கி கொடுத்து, அல்லது அவர்களுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கி கொடுத்து தன் உங்களுடைய அன்பினை வெளிப்படுத்தலாம். அல்லது பிரியமானவர்களே, உறவுகளை பிரியப்படுத்துவதற்கு அநேக பொருட்களை காட்டி பொருட்களை வாங்கி கொடுத்து, அல்லது தேவையான நேரத்திலே பண உதவிகளை செய்து நாம் உறவுகளை சந்தோஷப்படுத்தலாம். எனக்கு பிரியமானவர்களே, ஆனால் தேவன் பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினை நமக்கு பலியாக கொடுத்து அவருடைய அன்பை இந்த இடத்திலும் கூட அவர் ப்ரூஃப் பண்ணி உள்ளார், ப்ரூஃப் பண்ணியிருக்கிறார் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லலாம். My love for you is an eternal love. The Father Lord is telling his love is an eternal love towards us. நமக்கு நேராக தேவனுடைய அன்பு வருகிறது. நமக்கு நேராக வம்பு வரவில்லை, தேவனுடைய அன்பு வருகிறது. தேவனுடைய அன்பு எங்கெல்லாம் உண்டோ அங்கு வம்புக்கு இடமே இல்லை. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அனாதி சிநேகத்தால் நேசிக்கிற தகப்பன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ எதை குறித்தும் கலங்காதே, திகையாதே, நானே உன் தேவன் என்று சொல்லுகிறார். எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கலங்காமல் திகையாமல் உடைந்து போகாதபடி நொறுங்கி போகாதபடி திடன் கொள்ளுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். உங்களை நேசிக்கவோ உங்களை ஆதரிக்கவோ உங்களை பாதுகாக்கவோ பராமரிக்கவோ யாரும் இல்லை என்று கலங்காதிருங்கள். உங்களுக்காக சிலுவையிலே மரித்த உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அனாதை சிநேகத்தால் உன்னை நான் நேசிக்கிறேன் என்று. தே எனக்கு பிரியமானவர்களே, தேவன் ஒருவரை நேசித்தால் அவரை உயர்த்தாமல் விடுவதில்லை. உயர்த்தாமல் என்றால் எல்லா வகையிலும் தேவனால் நேசிக்கப்படுகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். பேதுருவனுடைய வாழ்வை எடுத்துக்கொள்வோமே. பேதுருவை தேவன் சிநேகித்தார். பேதுரு ஒரு படிப்பறிவு இல்லாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தொழில் மீன்பிடி மீன் பிடித்தல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட பேதுரு பேசும் பொழுது அநேக ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். தேவன் பேதுருவை அந்த இடத்திலே உயர்த்தினார். தேவனுடைய அன்பு பேதுரு மேலே இருந்தது. பேதுரு தேவனை மறுதலிப்பார் என்று தேவனுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் இயேசு கிறிஸ்து பேதுருவை நேசித்தார். பிரியமானவர்களே, யோனாவை நினைத்து பாருங்கள். யோனாவை பின்தொடர்ந்து எங்கு போனாலும் யோனாவை விடவே இல்லை. ஆண்டவர் விரட்டி விரட்டி பிடிச்சாரு இல்லையா? ஒரு பாட்டு கூட யோனாவை பற்றி வந்துருச்சு இல்லையா? என்னை மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, என்ன எஸ், அந்த சாங்கை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
எங்கே போவேனோ உங்க சமூகத்தை விட்டு. யோனா எங்கெங்கேயோ ஓடினாரு, ஆனால் ஆண்டவர் விட்டார்? அவர் விடவே மாட்டார். நம்ம எங்கே போய் நம்மளுடைய கூடாரத்தை போட்டாலும் ஆண்டவர் அங்கே வந்து நிற்பார். அருமையானவர்களை, மோசேயை நினைத்து பாருங்கள். மோசே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று நினைத்தார். இருந்தாலும் பயம், இந்த திக்கு வாய் மந்தனா வச்சுக்கிட்டு நான் எப்படி எகிப்து தேசத்துக்கு போயிட்டு பார்வோன் இடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. அப்போதைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் வந்துட்டு நீ தான் அதுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி அவனை அவரை வந்து பின்தொடர்ந்து அவரை சிநேகித்து கொண்டே இருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, தேவன் யாரை சிநேகிக்கிறாரோ அவர்களை தேவன் நிச்சயமாகவே உயர்த்துவார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தேவனுடைய அன்பு நிரந்தரமான அன்பு. பிதாவாகிய தேவன் நம்மை நேசிப்பதை இயேசுவாகிய குமாரனை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து அவர் ப்ரூஃப் பண்ணினார். ஸோ இந்த இடத்துல நாம் எதை கொண்டு நம்மளுடைய அன்பை தேவனிடத்திற்கு நாம் ப்ரூஃப் பண்ண முடியும்? யோசித்து பாருங்கள். இந்த உலகத்திலே பணம், செல்வம், காசு காசு பங்களா இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் தான் எல்லாரும் மதிப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை. நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அதான் இந்த வசனத்தில் அப்படியாய் சொல்லுகிறார், அனாதி சிநேகத்தால் உன்னை நேசித்தேன் என்று சொல்லுகிறார். Eternal love, there is no end of the God's love. கடவுளுடைய அன்பிற்கு அளவே இல்லை, கடவுளுடைய அன்பிற்கு எல்லையே இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், யாரால் கைவிடப்பட்டிருந்தாலும் கலங்காதிருங்கள். இயேசு சுவாமி உங்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் தெழுந்திருக்கிறார். இயேசு சுவாமி உங்களுக்காக சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு பரம தகப்ப தகப்பனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எனக்கு அருமையான நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காணொளி வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உம்முடைய அன்பினால் தேற்றப்படுவார்களாக. தனக்கு யாரும் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் குழந்தைகளும் இயேசுவின் நாமத்தினாலே தேற்றப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களை நேசிக்க, உங்களை ஆதரிக்க, உங்கள் மீது கருணை காட்ட, அக்கறை செலுத்த யாரும் இல்லை என்று வருந்தாதீர்கள். ஏனால் உங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். Thank you. May God bless you.